நேய நெஞ்சங்கள் அனைவருக்கும் ஒரு இதமான வணக்கம். நாங்கள் இப்பொழுது ஒரு இதமான காலை பொழுதிலே யாழ்ப்பாண கோட்டையிலே இருக்கிறோம். யாழ் நகர் முழுவதும் சுற்றித் திரிகிற போது ஒரு சந்தோஷமான உணர்வை உங்களுக்கு ஊட்டியிருக்கும். அதுபோல இதிலிருந்து பார்க்கும்பொழுது யாழ் நகர் முழுவதையும் தரிசிக்கக்கூடியதாக இருக்கும். அந்த அடிப்படையிலே இன்றைய தினம் முதல் ஒரு முக்கியமாக காணொலிகளை பார்க்க போகிறோம். முதலாவது காணொலியாக நாங்கள் இப்படி ஒரு வித்தியாசமான தளத்திலே யோசிக்கிறோம். எது எவ்வாறு என்று சொன்னால், அதாவது குறிப்பாக இன்றைய தினம் ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமர்விலே முக்கியமாக இலங்கையின் தீர்மானம், அதாவது இலங்கை பற்றிய பேச்சுக்கள் எடுத்துக்கொள்ளப்பட இருக்கிறது. இன்றைய தினமும் நாளையும் ஒரு முக்கியமான கலந்துரையாடல் இடம்பெற காத்திருக்கிறது. அதே போல இலங்கை அரசாங்கத்திற்கு காலக்கெடு வழங்குவது தொடர்பிலே நாளைய தினம் ஒரு முக்கியமான தீர்மானம் எடுக்கப் போவதாக பேசப்படுகிறது. அந்த அடிப்படையில் பிரித்தானியா உள்ளிட்ட நாடுகள் இலங்கை அரசாங்கத்துக்கு ஒரு சாதகமான போக்கை கொண்டு இலங்கை அரசாங்கத்துக்கு மீண்டும் காலக்கெடு வழங்குவது தொடர்பிலே ஒரு ஒரு காலக்கெடு வழங்குவது தொடர்பிலே ஒரு முக்கியமான பேச்சுக்கள் எடுபடும். அதேபோல ஒரு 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 தீர்மானம் ஒன்று கொண்டு வர காத்திருக்கிறது. இது தமிழர்களுக்கு மீண்டும் மீண்டும் காலக்கெடு வழங்குவது என்பது தமிழர்களின் தீர்வை இல்லாமல் பண்ணுவதற்கான ஒரு வேலையாகத்தான் தமிழர்கள் எல்லாம் கருதுகிறார்கள். ஆனால் தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரம் இந்த காலக்கெடுவுக்கு ஆதரவு வழங்கி இருக்கிறது. குறிப்பாக இந்த பிரிட்டன் கொண்டு வரக்கூடிய தீர்மானத்திற்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஆதரவு வழங்கி இருப்பது என்பது வடகிழக்கிலே வாழக்கூடிய தமிழர்களிடம் மாபெரும் சர்ச்சையாக வெடித்திருக்கிறது. அதைவிட முக்கியமாக போன சனிக்கிழமை யாழ்ப்பாண பல்கலைக்கழக மாணவர்கள் இலங்கை அரசாங்கத்துக்கு காலக்கெடு வழங்கக்கூடாது என்பதை வலியுறுத்தி இதே ஒரு யாழ்ப்பாண மண்ணிலே தான் குறிப்பாக எங்களுடைய முற்றவெளியிலே மிக பெரும் தீர்மானத்தை எல்லாம் கொண்டு வந்திருந்தார்கள், மிக பெரும் ஆர்ப்பாட்டங்களை செய்து. அதே போல நேற்றைய தினம் மட்டக்களப்பிலே கர்த்தால் வெடித்திருக்கிறது. இதனை யோசிக்கும் பொழுது தமிழ் தேசிய கூட்டமைப்பு மாத்திரம் இந்த காலக்கெடு வழங்குவது என்பது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுத்திருக்கிறது. அதைவிட முக்கியமாக எங்களுடைய இரா சம்பந்தன் அவர்களுக்கு எண்பது கோடி அளவிலே முக்கியமாக இரண்டு வாகனங்கள் வழங்கப்பட காத்திருக்கிறது. அதைவிட ஏராளமான சொகுசுகள் வழங்கப்படுகிறது. ஒரு எதிர்க்கட்சி தலைவருக்கு இலங்கை வரலாற்றில் வழங்கப்படாத பல்வேறுபட்ட வசதிகளும் சன்மானங்களும் வழங்கப்படுவது பல்வேறுபட்ட கேள்விகளை எழுத்திருக்கிறது. அதைவிட முக்கியமாக இன்னும் முக்கியமான விஷயங்கள் இருக்கிறது. மதியாபரணம் ஆபிரகாம் சுமந்திரன் அவர்கள் பிரிட்டனுக்கு நன்றி தெரிவிக்கும் மூலம் என்ன விஷயத்தை சொல்ல போகிறார் என்ற கேள்வியும் எழுந்திருக்கிறது. இப்படியான அடிப்படையிலே தமிழர்கள் மீண்டும் மீண்டும் ஏமாற்றப்பட போகிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது அல்லவா? யாழ்ப்பாண கோட்டையில் இருந்தவாறு இலங்கை விவகாரத்தை பேசிக் கொண்டிருக்கிறோம். குறிப்பாக இந்த ஐக்கிய நாடுகள் சபையில் கொண்டு வரக்கூடிய முக்கியமான தீர்மானம் தமிழர்களுக்கு எவ்வாறான எதிர்வினைகளை ஆற்றப்போகிறது என்ற பல்வேறுபட்ட கேள்விகள் தமிழர்கள் மத்தியிலே எழுந்திருக்கிறது. வழமையாக தமிழ் தேசிய கூட்டமைப்பு எடுக்கும் தீர்மானங்களுக்கு இலங்கை அரசாங்கம், முக்கியமாக இலங்கை அரசாங்கத்தை காப்பாற்றும் வேலைகளுக்கு தமிழ் தேசிய கூட்டமைப்பு ஈடுபட மாட்டாது என்ற அடிப்படையில் தான் தமிழர்கள் நம்பிக்கொண்டிருப்பார்கள். ஆனால் இந்த முறை ஏன் தமிழ் தேசிய கூட்டமைப்பு இலங்கை அரசாங்கத்துக்கு காலக்கெடு வழங்குவதற்கு ஒப்புதல் வழங்கி இருக்கிறது என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இதைவிட தமிழ் தேசிய மக்கள் முன்னணி உள்ளிட்ட கட்சிகளும், அதே போல முதலமைச்சரின் கட்சிகளும், அதே போல இதர புளொட், அதே போல இபிஆர்எஃப் போன்ற கட்சிகளும் இலங்கை அரசாங்கத்திற்கு காலக்கெடு வழங்கக்கூடாது என்ற அடிப்படையில் தான் பல்வேறுபட்ட விவாதங்களையும் குறிப்பாக ஐக்கிய நாடுகள் சபைக்கு மகஜரை அனுப்பியிருக்கின்றன. இந்த அடிப்படையில் யோசிக்கும் பொழுது தமிழர்களுக்கு மீண்டும் மீண்டும் ஒரு ஏமாற்றத்தை தரக்கூடியதாகத்தான் இந்த இந்த ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் அமர்வு அமையப்போகிறதா என்ற கேள்வி இருக்கிறது.
இலங்கை அரசாங்கத்திற்கு காலக்கெடுவை வழங்குவதனூடாக இலங்கை அரசாங்கம் அற்ப அற்ப சொற்ப சில சில வேலைகளை செய்து தமிழர்களுக்கு மீண்டும் தீர்வை வழங்காமல் கால நீடிப்பை செய்து அடுத்த ஜனாதிபதி தேர்தலுக்கும் செல்லப்போகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இந்த நல்லாட்சி அரசாங்கம் என்று சொல்லப்பட்ட மஹிந்த மற்றும் ரணில் இன இணக்கலான இந்த இந்த அரசாங்கம் தமிழர்களுக்கு ஒப்பீட்டளவிலே சிறிய சிறிய வேலைகளை செய்திருந்தாலும் தமிழர்களுக்கு அரசியல் தீர்வை வழங்கக்கூடிய பல்வேறுபட்ட விஷயங்களை செய்யவில்லை. குறிப்பாக மிக பெரும் ஒரு பாரிய கொள்கை ரீதியான பல்வேறுபட்ட ஒப்புதலோடு இலங்கை அரசாங்கம் முக்கியமாக இந்த மைத்திரி ஆட்சி அமுலுக்கு வந்தது. ஆனால் தமிழர்களுக்கு சொல்லப்பட்டது போல ஏராளமான விஷயங்கள் இதில் செய்யப்படவில்லை என்ற கேள்விதான் எழுந்திருக்கிறது. இந்த அடிப்படையில் யோசிக்கும் பொழுது இந்த தமிழர்கள், தமிழ் தலைவர்கள் இந்த தமிழர்கள் படும் துயரத்தை அதே போல இலங்கை அரசாங்கத்தின் குறிப்பாக இந்த தொல்பொருள் சின்னங்கள், அதே போல தொல்பொருள் திணைக்களம், அதே போல வனவள திணைக்களம் இலங்கை தமிழர்களின் நிலங்களை அபகரிப்பது, அதே போல தமிழர்களின் அடையாளங்களை இல்லாமல் பண்ணும் வேலையை செய்யக்கூடிய வேலைகளை எல்லாம் தமிழர்கள் ஆவணப்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. தமிழ் தலைவர்கள் மீண்டும் இந்த ஐக்கிய நாடுகள் சபையின் அமர்வை மீண்டும் சரியான முறையில் பயன்படுத்தவில்லை என்ற குற்றச்சாட்டும் இருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுது அடுத்த தேர்தல்கள் எந்த களத்தில் இருக்க போகிறது? தமிழர்கள் மீண்டும் மீண்டும் தமிழ் தேசிய கூட்டமைப்பும் அதே போல இப்படியான கட்சிகளை ஆதரிக்கப் போகிறார்களா, இல்லாவிட்டால் புதிய ஒரு சிந்தனையிலே மாறப்போகிறார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கிறது. இப்படியெல்லாம் யோசிக்கும் பொழுது இந்த ஐக்கிய நாடுகளின் முக்கியமான விவகாரம் மீண்டும் இலங்கை அரசாங்கத்துக்கு காலக்கெடு வழங்குவதனூடாக அரசாங்கம் மீண்டும் தமிழர்களை ஏமாற்றக்கூடிய வேலைகளை செய்து பல்வேறுபட்ட வேலைகளை மீண்டும் மீண்டும் தமிழர்களை ஏமாற்றுவதனூடாக தமிழர்களுக்கு ஒரு முக்கியமான தீர்வு வருவதை இல்லாமல் பண்ணக்கூடிய வேலையைத்தான் செய்ய போகிறதா என்ற கேள்வி இருக்கிறது. இப்படியான கேள்விகளோடு தான் இன்றைய தினம் விடிந்திருக்கிறது என்ற விஷயத்தை ஞாபகப்படுத்திக் கொண்டு யாழ் நகரின் சிரசான யாழ்ப்பாண கோட்டையிலிருந்து TubeTamil செய்திகளுக்காக செய்தி முகாமையாளர் திருச்செந்தூரன். நன்றி. மீண்டும் இப்படியான வீடியோக்களை குறிப்பாக எமது தமிழர் தாயகத்திலிருந்து முக்கியமான இடங்களிலிருந்து இப்படியான விஷயங்களை எல்லாம் நீங்கள் அறிய வேண்டும் என்றால் தொடர்ச்சியாக டியூப் தமிழோடு இணைந்திருங்கள். TubeTamil காணொலிகளை பாருங்கள். TubeTamil எஃப்எம் கேளுங்கள். நன்றி.